ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஏடெடுத்து படிச்சதில்ல, எவரும் துணிய துறந்ததில்லை, வாக்கெடுப்பு நடந்ததில்லை, எதிலும் எப்பவும் தோத்ததில்லை.
நான் Apple Renu. நம்ம வீட்டில் எதனா ஒரு விசேஷம் நடக்குது, பர்த்டே நடக்குது அப்படின்னா, அதை வந்து நம்ம பெருசாக செலிப்ரேஷன் பண்ணி வெளியிலலாம் காசு வேஸ்ட்டு பண்ணி நம்ம இருக்கிறத விட, 4 பேர் கஷ்டப்படுறவங்களுக்கும், ஆதரவு இல்லாதவங்களுக்கும் நம்ம உதவணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடவுள் நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றுவார்.
வீதியிலே ஒரு வீரன், மனுநீதியிலே நல்ல சோழன். நீதியிலே ஒரு வீரன், மனுநீதியிலே நல்ல சோழன். இந்த ஊருக்குள்ள நீதானையா எங்களுக்கு தோழன்.
அதை விட மெயினான ஒரு விஷயம், நம்மளோட வாரிசுகளுக்கு நம்ம ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன ஒரு புண்ணியத்தை சேர்த்து வச்ச மாதிரியும் இருக்கும்.
இந்த ஊருக்குள்ள நீதானையா எங்களுக்கு தோழன்.
அதனால தான் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, என் பையன் பர்த்டேக்கும் சரி, என் பர்த்டேக்கும் சரி, இந்த மாதிரி ஏதாவது என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயத்த நான் பண்ணணும்னு ஆசைப்படுவேன்.
நாட்டுப்புள்ள ஐயா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
பண்ணியும் இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்க. இது எதுக்காக, அதாவது பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுத்தவங்கள ஏச்சி பொழைக்கிறது, மற்றவங்கள ஏமாற்றி நம்ம வாழ்கிறது அப்படின்னு இருக்கிறத விட, நம்ம சம்பாதிச்சது ரூ.
நாத்து நடும் வேளையிலே பாட்டு ஒண்ணு வேணும், பாட்டுக்குள்ள மாமனுக்கு செய்தி சொல்ல வேணும்.
10 இருந்தாலும் அதில் ரூ. 1, ரூ. 2 அந்த வகையை மற்றவங்களுக்காக நம்ம செஞ்சோன்னா, அது கடவுளுக்கே செய்கிற மாதிரி எல்லாருடைய மனசும் நிறையணும்.
ஏர்புழைந்தோம் கைமுளைத்து நாடெடுத்து வேணும். அந்த ஏழுமலை சாமி வந்து